ட்ரம்ப் புட்டின் சந்திப்புக்கு அப்புறம் ஒட்டு மொத்தமா களமே மாறுது. சந்திப்புக்கு முன்னாடி என்ன நிலவுச்சு? ஒண்ணு ரெண்டு பேர்களும் சேர்ந்து யுத்தத்தை நிறுத்திடுவார்கள், இல்ல ரெண்டு பேர்களும் சேர்ந்து யுத்தத்தை தீவிரமாக்கிடுவார்கள். ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் போங்கடா அப்படின்ட்டாங்க. காரணம், பெரிய அளவுல ரெண்டு பக்கமுமே சொல்லியாச்சு. அதாவது அமெரிக்காவோட பக்கம் யுத்தம் நிற்கணும், அதுக்காக போறேன். அதுக்கு மேல கேள்வி கேட்டா இது பைடன் ஆரம்பிச்ச யுத்தம், நான் நிக்கிறதுக்கு போராடுறேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கோபமா பேச ஆரம்பிச்சார். இந்த பக்கம் ரஷ்ய தரப்பு அப்படிங்கிறது, இங்க பாரு சொல்ல வேண்டியதெல்லாம் நாங்க மூணு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதுல இருந்து ஒரு சின்ன பிட்டு கூட பின்னாடி இறங்க மாட்டோம். இப்ப போறது பூரா ட்ரம்ப்புக்கு புட்டின் யாருன்னு நிரூபிச்சு காட்டதான், ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்கள் இந்த சைடு கிளம்பி போக, ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை ஐரோப்பாவை பொறுத்தவரை தான் பயத்திலே இருந்தாங்க. ஐரோப்பாலாம் மண்ணள்ளி தூவாத குறையா பேசிக்கிட்டு இருந்தாங்க, ட்ரம்ப் போய் ஏமாந்துட போறாரு அப்படின்னு. ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை அங்க என்ன நடந்தாலும் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க அப்படின்ட்டாரு. எங்க திருப்பி ஒரு தடவை சொல்லு பார்ப்போம் அப்படின்னு, இல்ல நான் இல்லாம நீங்க எப்படி அப்படின்னு சொல்லி சவுண்டை கொஞ்சம் குறைச்சாரு. இந்த அம்புட்டு விஷயத்துக்கு ஆப்பு. காரணம் என்ன? சந்திப்புக்கு முன்னாடி அமெரிக்கா தினமும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் ரஷ்யாவுக்கு, கூடவே அடிஷ்னல் இன்சென்டிவ் மாதிரி இந்தியாவுக்கு டேரிஃப் அப்படின்னு பேசி தொலைப்பாங்க. டேய் அங்க டீல் பண்றா, ஏன்டா எங்க கிட்ட வர அப்படின்னு கேட்டா பதிலே வராது. ஆனா சந்திப்புக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கிக்கு எச்சரிக்கை, டீலை சீக்கிரம் முடிக்கணும், இல்ல தொலைச்சு போடுவேன் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே அந்த டோன் மாறி போச்சு. ரஷ்யா பக்கம் இப்ப எச்சரிக்கையே இல்லை. மிக விரைவில் இந்த சந்திப்பு முடிஞ்சோடனே யுத்த நிறுத்தம் கிடையாது அப்படின்ட்டார்கள். ஆனா இந்த சந்திப்பு பயங்கர ஆக்கப்பூர்வமா நடந்திருக்குன்ட்டார்கள். அப்ப எல்லார் கணிப்புக்கும் அப்பாற்பட்டு முடிஞ்சு போச்சா? யுத்தம் நடந்துகிட்டே தான் இருக்கும். எப்ப வரையும் அடுத்த சந்திப்பை மிக விரைவில் டிசைன் பண்றார்கள். அது ரஷ்யாவுக்குள்ளையா இல்ல அமெரிக்காவா அப்படிங்கிறது தெரியல. ஆனா மிக விரைவில் அடுத்த சந்திப்பு, இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வம் அப்படின்ட்டார்கள். சரி, என்னதான் ஆக்கப்பூர்வம்? ஏ அவனுங்க ரெண்டு பேரும் சண்டைக்காரங்க, ஆனா பங்காளிகளை காட்டிலும் ஏகப்பட்ட சொத்து விஷயங்களை பேசி தீர்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு ஒரு அணு ஆயுத யுத்தத்தை நெருங்கிருச்சு ரெண்டு நாடுகளுமே. வெளிப்படையா என்னை எப்படி திட்ட போச்சு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பும், நீ வார்த்தைக்கு வார்த்தை எங்களா தானடா திட்டுற அப்படின்னு சொல்லி ரஷ்யாவும் கோபத்தோட உச்சத்துல இருந்தார்கள். அணு ஆயுத படையை மாத்தி மாத்தி நிலைநிறுத்த ஆரம்பிச்சார்கள். இந்த விஷயம் சுமூகமா பேசி முடிக்கப்பட்டிருக்கு. எப்பவும் எப்படின்னா நடக்கும், அப்படி சண்டை கிட்ட போயிட்டு சமாதானமாயி விலகி போயிடுவார்கள். அந்த ஒரு விஷயம் அலாஸ்கால சுமூகமா முடிஞ்சுச்சு. அப்ப பிரச்சனை தீர்ந்துச்சா? ஏன் அப்படின்னா திடீர்னு ஃபயரை விட்டார்கள் அப்படின்னா ஜோலி முடிஞ்சு போச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே கோபக்காரர்கள், சிஸ்டத்துக்கு அடங்காத. ரஷ்யாவை பொறுத்தவரை சிஸ்டம் எல்லாம் ரஷ்ய அதிபர் புட்டின் தான். அதை பார்த்து பொறாமையில இவரும் அமெரிக்க சிஸ்டம் ட்ரம்ப் தானே மாத்துவோம் அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கிட்டா ஜோலி முடிஞ்சிடும். அந்த விவகாரம் சுமூகமா தீர்த்ததுக்கு அப்புறம் ஃப்ரீ ஆயிட்டார்கள். ஃப்ரீ ஆனதோட விளைவு அப்படிங்கிறது அப்ப அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்.
நான் என்ன உங்க வீட்டு நிலத்தையா கேட்டேன்? என்கிட்ட இருந்து போன பயல திரும்பி எடுத்துக்கிறேன், அவ்வளவுதானே அப்படிங்கிற அந்த சிம்பிளான தியரிக்குள்ள ரஷ்யா போக அமெரிக்காவுக்கு வேற வழியே இல்லை, விட்டு கொடுத்துதான் ஆகணும். விட்டு கொடுத்துட்டார்கள். காரணம், சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தந்ததே அமெரிக்கா தான். யுத்தத்தை ஆரம்பிக்காட்டி மூடிட்டு இருந்திருப்பாங்க. டொனெட்ஸ்க் லுகான்ஸ்க் ஒரு தனியா தன்னாட்சி பெற்ற பிரதேசமா செயல்பட்டுக்கிட்டு தெரிஞ்சிருக்கும். ஆனா ரெண்டு பேரோட பிரசன்ஸும் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருந்திருக்கும். எல்லாத்தையும் கெடுத்து ஒட்டு மொத்தமா ரஷ்ய கொடியை பறக்க வச்சதுக்கான ஒரே காரணம் இந்த யுத்தத்தை ஆரம்பிச்ச பைடன் தான், ட்ரம்ப்போட பாஷையில சொல்ல போனா. இப்ப முழுக்க ரஷ்யாவோட கை ஓங்கிருச்சு. நிலங்களை பிடுங்கி தரது உறுதி. ரஷ்யாவுக்கு தேவையான அனைத்து விவகாரங்களும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா சத்தியமா கிடைக்கும் அப்படிங்கிறார்கள். அதாவது பிடிச்ச நான்கு பிராந்தியங்களும் சரி, கிரிமியால இருந்து இந்த நான்கு பிராந்தியங்களும் ரஷ்யாவோட பகுதி அப்படின்னு அங்கீகரிக்கப்படும். அதுவரை ஓகே. அடுத்த கட்டமா ரஷ்யா இப்ப இதெல்லாம் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடக்கூடிய ஜெலன்ஸ்கி முதல்ல பிரசிடென்டே கிடையாது அப்படின்றுச்சு. காரணம், அந்த பையன் இராணுவ சட்டத்து மூலியமா எக்ஸ்டென்ஷன் பெற்று உட்கார்ந்திருக்கான். இது எப்படி செல்லுபடியாகும்? இதுக்கு ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் வேணும். இந்த பூச்சாண்டி பையெல்லாம் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார்கள். இல்ல அதுக்கான ஸ்ட்ராங்கான அமைப்புகள்லாம் வச்சு கையெழுத்து அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா தலையெழுத்து மாதிரி முடிஞ்சு போயிடணும். அதுக்கடுத்து எந்த சிக்கலும் ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஸ்டேஜை நோக்கி போயிட்டார்கள். எங்க யுத்தம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம பதவிக்கு ஆபத்து வருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஜெலன்ஸ்கிக்கு யுத்தமும் உன் பதவியும் ஒன்னாவே முடிய போகுது தம்பி அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்துல ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது ஜெலன்ஸ்கி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயம். ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு போவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது மூன்று நபர்களும் உட்கார்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. எங்க அப்படிங்கிறதான் இப்ப ஹைலைட்டு. ஐரோப்பாவை பொறுத்தவரை உள்ள வந்து கெடுக்காத அப்படின்னு ரஷ்ய அதிபர் ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார். ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் ஐரோப்பா எல்லா உதவிகளும் அப்புறமா செய்யணும். எது யுத்தம் நின்னதுக்கு அப்புறம் எல்லா உதவிகளையும் ஐரோப்பா செய்யணும், நேட்டோ செய்யாது. அப்ப என்ன அர்த்தம்? நீயா தனியா டீல் போட்டு உக்ரைனை பாதுகாக்கிறேன்னு டீல் போட்டுக்கோ, நீயே உக்ரைனை மீண்டும் சீரமைக்கிறேன்னு டீல் போட்டுக்க, எல்லா டீலையும் ஐரோப்பா போட்டுக்க அப்படின்ட்டார்கள். உக்ரைனுக்குள்ள ரஷ்ய படைகள், அதாவது யுத்தம்லாம் முடிஞ்சு அடுத்த கட்டமா மோல்டோவா என்னத்தையோ ஒரு பஞ்சாயத்தை கூட்டுறாங்கன்னு வச்சுக்குவோம், இன்னைக்கு இல்லாட்டி நூறு வருஷம் கழிச்சு. அப்ப ஜெர்மன் படைகள் ரஷ்யாவை எதிர்க்கும். எந்த பையன் அக்ரிமெண்ட் போடுவேன்? அப்படி ஆயிரம் தான் மெர்சு மெர்சலாகி ஆடிக்கிட்டு தெரிஞ்சாலும் இப்படிப்பட்ட அக்ரிமெண்ட்லாம் போட மாட்டார், போட விடாது. ஜெர்மனோட மற்ற பொலிட்டிக்கல் லீடர்கள்லாம் தடுத்துருவார்கள். பிரான்ஸ் போடுமா அப்படின்னு கேட்டா, ஏழை என்ன ஆட்டத்திலே இல்லடா, அலாஸ்கால இம்புட்டு கூத்து நடக்குது, பிரான்ஸ்ல இருந்து ஒத்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து காட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் இருக்கார்கள். அப்ப உக்ரைனோட கதி சமத்து பிள்ளையா இருந்துக்கணும். யாருக்கு? ரெண்டு பேருக்கும் இருக்கணும். அதுதான் சமத்து. ஒருத்தனுக்கு மட்டும் நான் சமத்து பிள்ளையா இருப்பேன் அப்படின்னா இப்படித்தான் நாடு அலங்கோலமாகும். இது அடுத்த கட்ட விஷயம். யுத்தம் அப்ப சில நாட்களுக்குள்ள நின்றும். கூடவே ஜெலன்ஸ்கியோட பதவியும் பறி போயிரும். சரி, அந்த மனுஷன் பதவி போறதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இந்த டைட்டில் கார்டு டிசைன மாத்துன்னு நானும் ஓராயிரம் தாட்டி கத்திட்டேன் அப்படின்னு நம்மாள் ஒருத்தர் அதிக தாட்டி சொல்லிக்கிட்டே இருக்காரு. டைட்டில் கார்டு டிசைன் ஒரு குரூப்புக்கு பிடிக்குது, ஒரு குரூப்புக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம என்ன பார்லிமெண்டா நடத்துறோம், ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு? அதனால அடுத்த டிசைன் கிடைக்கிற வரையும் பிடிக்காத குரூப்பெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. பிடிச்ச குரூப் அடுத்த டிசைனை பிடிக்கல அப்படின்னு கீழே வந்து சொல்லிடாதீங்க.